வணக்கம், இது தமிழ் குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் ஃபர்ஸ்ட் லைன் மீடியாவின் முதன்மை ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர் ஐயா திருமிகு உமாபதி அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சீமானும் கயல்விழி ஒவ்வொரு விஷயத்தை மாத்தி மாத்தி பிரஸ் மீட்ல சொல்லியிருக்காங்க. ரெண்டு கோடி ரூபாய் நீங்க உங்களுக்கு கொடுத்தீங்களா போது நாங்க எங்க காசு தரணும், எங்ககிட்ட ஏதுங்க ரெண்டு கோடின்னு கயல்விழி சொல்றாங்க.
கேஷாக வச்சிருக்க மாட்டேன்.
மாசம் மாசம் ஐம்பதாயிரம் நான் தான் கொடுத்தேன்னு அவர் சொல்றாரு. இவங்க ரெண்டு பேரும் ம்
இல்லை, ரெண்டு கோடிக்கு ஐம்பதாயிரத்துக்கு வித்தியாசம் இருக்குல்ல. ஐம்பதாயிரன்றது கேஷ் இருக்கும். தம்பியில் அனுப்பி தம்பி அனுப்பி விட்றா, கட்சியில் பதவி தரண்டா ஒரு ஐம்பது ரூபான்னு பத்து பேர்கிட்ட சொன்னால் பத்து பேர் ஐம்பது ரூபா அனுப்பிடுவான். நீ வட்டார செயலாளர் போடா தம்பி, அக்காவுக்கு ஒரு ஐம்பது ரூபா அனுப்பிடு, அன்னிக்கு ஒரு ஐம்பது ரூபா அனுப்பிடுன்றமா அனுப்பியிருப்பாங்க.
இல்லை, இப்போ அது கயல்விழிக்கு தெரியாம இவர் கொடுத்தாருன்னு ஒரு அர்த்தம் வருது இல்லை.
ஆமாம், கயல்விழிக்கு தெரிஞ்சால் கொடுத்தா கயல்விழி செருப்பா கொடுத்துட்டு வராதா? அது தனியாக அந்த எல்லாமே இப்போ என்னன்னா எல்லாம் ஓப்பன் ஆயிரும். வீட்லேயும் குத்து விழுவுங்க அன்றைக்கி நைட்டு, ஸ்டேஷன்லேயும் சாயந்தரம் குத்து விழுவுங்க. வீட்டில் போனோடனே நான் தான் ப்ரெஸ் வந்தான்னு சொன்னேன். அப்போ எப்போ நீ ஐம்பதாயிரம் கொடுத்த என்கிட்டே சொல்லலை, மூணு மாதம் கொடுத்துருக்கு. இல்லை தம்பி தம்பி நீ சொல்லாமல் இப்படி கொடுப்பாங்கன்னு சொல்லி குத்து க செம குத்து கையை முறுக்கிட்டு ஐயோ அம்மான அலறல் சத்தம் கேட்கும். அதே மாதிரி ஸ்டேஷன்லேயும் உள்ள மானங்கட பேசுவாங்க. ஏசி இன்ஸ்பெக்டர்லாம் கேள்வி கேட்பாங்க. அந்த மாதிரி இந்த பெண் கொடுத்துருக்காரு, இதெல்லாம் இந்த டேட்டில் நீ இங்கே இருந்திருக்க, இந்த டேட்டில் இங்கே இருந்திருக்க, இந்த டேட்டில் ரூம் போட்டிருக்கீங்க, இந்த டேட்டில் இப்படி பண்ணியிருக்க, பிரபாகரன் செத்த அன்னைக்கு கூட நீ வந்து உடல் உறவு வைத்திருக்கிறாய். அது அவங்க சொன்னதா நம்ம சொல்லு. இது சொன்ன உடல் உறவு வைத்திருக்கிறாய், இது வைத்திருக்கிறாய், இதெல்லாம் வச்சுட்டு நீ வந்து யாருன்னே தெரியாதுன்னு நீ சொல்கிறேன்னா வீடியோ இது என்ன, இது யாரும் தெரியாது உனக்கு, டிக்டாக் பண்ணிருக்கீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து, யாரும் தெரியாதுன்ற
மாமா கெட்டவன் இல்லை, கேடு கெட்டவன்.
கேடு கெட்டவன் என்ன அப்படின்ன போது அப்போ கேட்பாங்க. இதெல்லாம் இப்போ ஏசி கேட்பார், இது என்ன பிரதர்ன்னு போட்டு கேட்பாங்க. மாமா கெட்டவன் இல்லடி, கேடு கெட்டவன்.
ஏன்
ஏஐயில் கூட அந்த வார்த்தை இன்னும் ஏற்றலை, வராது. ஏஐயில் போட்டு கேடு கெட்டவன்ற வார்த்தை சீமானை தவிர யாருக்குமே தெரியாது.
எத்தனை வருஷத்துக்கு முன்னாடியே
இப்போ என்ன ஆகும்னா ஏஐயில் இவங்க போட்டு செக் பண்ணாங்கன்னா இனி சீமான் ஃபேஸை பார்த்தவொடனே கெட்டவன், கேடு கெட்டவன் அப்படின்னு வரும். புரியுதா? இப்படி ரிஜிஸ்டர் ஆயிரும் உலகம் பூரா. இப்படி தான் ஆக போகுது. இப்போ ஏஐயில் ஏற்றி விட போகிறாங்க. சீமான் ஃபோட்டோவை பார்த்தானே ஒரு சவுண்டாக வர மாதிரி வரப்போகுது.
ஏன்னா போன வருஷம் இதே மாதிரி என்ன வழக்கு வரும்போது சீமான் மனைவியும் கூப்பிட்டு போய் ப்ரெஸ் மீட் கொடுத்தாரு. என் மனைவி கூட கேட்டாங்க, உனக்கு கட்சியில பழக வேற பொம்பளையே கிடைக்கலையா, இதுதான் உனக்கு டேஸ்டாங்கிற மாதிரி கேட்டாங்கன்னு இவரே போன வருஷம் சொன்னார். இப்போ அந்த மாதிரி எதுவும் இன்னைக்கு எதுவும் கொடுப்பது இது பண்றதுக்கு
இன்னைக்கு இருந்தால் கூட ஐம்பதாயிரம் ரூபா மேட்ரு இப்போ தானே வெளியே தெரியுது. இப்போ கொலை குத்து இருக்கும். புரியுதா உங்களுக்கு? இதே கயல்விழி வந்து மைக்கில் அழுகுதா இல்லையான்னு மட்டும் பாருங்கள் ஒரு நாளைக்கு. இன்னைக்கு இல்லைன்னா அஞ்சு வருஷம் கழிச்சு கூட சீமானை பற்றி நடக்குதா இல்லையான்னு மட்டும் பாருங்க.
இதுக்கு இடையில ரொம்ப சாந்தமான அன்பான ஒரு காவலாளியை ஏன் கைது பண்ணாங்கன்னு தெரியலன்னு சீமான் கொந்தளிக்கிறாப்புல.
அன்பான காவலாளிக்கு துப்பாக்கி எதுக்கியா அப்படின்னு அன்பா இருக்கவன் அவருக்கு எதுக்கு துப்பாக்கி?
அதிர்ந்து கூட பேச மாட்டாரு.
அதிர்ந்து கூட பேசாம இருந்தால் இராணுவத்தில் சேர்ப்பானா? அப்போ நீ வந்து பாகிஸ்தான்காரனை பார்த்தா அதிர்ந்து கூட பேசாமல் அன்பாக போய் காலில் விழுந்துருவியா? அப்படியால தான் மிலிட்டரியில் வச்சுருந்தாங்கன்னா பிஎஸ்சி பார்டர் செக்யூ செக்யூரிட்டி ஃபோர்ஸில் இருந்திருக்காருன்னா அங்கே போய் அன்பால் பேசிட்டு இருந்தியா?
பிஎஸ்எஃப்ல இருபத்தஞ்சு வருஷம் இருந்திருக்காரு. ம்
துப்பாக்கி வச்சிருக்கலையா நீ?
பூரா திருட்டு கும்பலுங்க, பூராமே அட்டாரா கும்பல். அந்த ஆள் வாழ்க்கை போச்சு. இப்போ துப்பாக்கியும் போச்சு, வாழ்க்கையும் போச்சு. அந்த துப்பாக்கி இருந்தால் கூட ஏடிஎம் வாட்ச்மேன் அந்த கூட பொழைச்சிருவாங்க மீதி காலத்துக்கு.
இல்லை, அது ஆக மொத்தம் பர்சனல் லைசன்ஸ்க்கு வாங்கினது தானே, அதை வச்சாலும் அதுக்கு
அதை வச்சிருக்கலாம், ஏடிஎம்ல சேர்த்துக்குவாங்க. துப்பாக்கியோட ஒரு இப்போ இருக்காருன்னா சேர்த்துக்குவாங்க. அந்த பொழப்பையும் கெடுத்து விட்டாங்க. இப்போ
இல்லை, மீடியாக்காரங்க தேடி போய் அந்த கைதான அவர் மனைவியை பிடிச்சி பேட்டி எடுக்கிறாங்க. இவங்களுக்கு அதுக்குள்ள எங்க அட்ரஸ் கிடைச்சி எப்படி போகணும்?
அந்த அம்மாவுக்கு என்ன தெரியும் பாவம், புருஷன் எங்கே போனாருன்னே தெரில. போனாரு துப்பாக்கியை தொடச்சிட்டு எடுத்துகிட்டு போனவர் தான் ஆளை காணோம். பார்த்தா ஜெயிலில் இருக்கார். ஷார்ட் கட் பண்ணால் வீட்டை விட்டு போகிறாரு, கட் பண்ணால் சென்னையில் இருக்கார், கட் பண்ணால் ஜெயிலில் இருக்கார்.
ம்
அந்த அம்மா என்ன தெரியும், நடுவில் நடந்தது எதுவுமே தெரியாது. ஸோ அப்படி தான் இருக்குது. சீமான் சீமான் பாவம், சீமான் கூட இருக்குன்னு பாவம்.
நீ Kayalvizhi சொல்றாங்க, நான் தான் சம்மனை படிக்கிறதுக்காக கிழிச்சு எடுத்துட்டு வர சொன்னேன்.
அப்படியா துண்டு துண்டால கிழிச்சு போட்டிருக்காங்க.
குறுக்கு நெடுக்கியமா போட்டு உரிச்சு எடுத்திருக்காங்க. அப்புறம் நாங்க எப்படி படிக்கிறது? படிக்க என்ன கைது பண்ணாம ஏன் அவரை கைது பண்றீங்கல்ல?
இதில் ஒரு காமெடி இருக்குன்னா, நாங்கள் ஸ்கவுட்டில் இருந்த காலத்தில் சின்ன வயசில் முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஏழு பேர். இப்போ நான் லீடர், இளங்கீரன் ஒருத்தன் வந்து செகண்ட் லீடர், அசிஸ்டன்ட் லீடர். ஏன்னா இப்போ ஏழாவது ஏழாவது ஆள் ஒரு சப்ஸ்டியூட் இருப்பான், ஆறுமுகம். இன்னும் ஞாபகம் இருக்கு எனக்கு, அவன் எங்கே இருக்கானே தெரில. அப்போ வந்து ஒரு ஜாம்புரி நடக்குது பாலக்காடில், ஜாம்புரி நடக்குது. அப்போ குக்கிங் காம்படிஷன் நடக்குது. குக்கிங் காம்படிஷன்னா ஒரு தீப்பெட்டியில் ஒரு குச்சி மட்டும் தான் தருவாங்க, பெட்ரோல் மண்ணெண்ணெய் எல்லாம் தரமாட்டாங்க.
ம்
சின்ன குச்சியிலேருந்து இப்படி கோபுரம் மாதிரி இப்படி அடுக்கணும். குச்சி இப்படி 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 அடுக்கிட்டு, ஸோ சின்ன சின்ன பெரிய குச்சி பெரிய குச்சி பெரிய குச்சியாக அடுக்கிட்டு ஒரே குச்சியில் நடுவில் பற்ற வச்சிங்கன்னா அதை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக எரிஞ்சு அதுக்கப்புறம் வந்து களிமண்ணில் சுருட்டி ரொட்டி சுடுறது, உருளைக்கிழங்கு சுடுறது, இவ்வளோதான்.
ஒண்ணுக்கு மேல ஒண்ணு வச்சு.
வேறு எந்த பொருளுமே தரமாட்டாங்க. சரின்னு அந்த குச்சியை வெட்டுறான்னு சொல்லி அவன்கிட்ட கொடுத்தான். கொடுத்துட்டு நாங்கள் மித்த வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தா அவன் என்ன பண்ணா குச்சியை துண்டு துண்டாக வெட்டி போட்டான். இன்னும் எனக்கு ஞாபகம், குச்சி வந்து இவ்வளோ நீளத்துக்கு வச்சாலும் விறகு எரிக்க முடியாது.
ஆமா,
ஒரு இன்ச்சு ஒரு இன்ச்சா வெட்டி போட்டாங்க, கொத்துக்கறி மாதிரி. திரும்பி பார்க்குறோம் குவியலாக. இதை வச்சு என்னடா பண்ணுறதுன்னு சொல்லி டோட்டலாக போச்சு. குச்சி நம்ம எங்கே போகிறது, அப்புறம் அவன் கொடுக்குற குச்சி தான்.
எதை வச்சு பத்த வைக்கிற?
அந்த மாதிரி இது கிழிச்சு வாண்டா தூள் தூளாக கிழிச்சு கொண்டு
அதை ஒட்டி உட்கார்ந்து பாக்குறதுக்குள்ள போலீஸ் உள்ள வந்துருச்சு.
இப்போ உட்கார என்ன பசில்ஸ் விளையாட்டா இருக்கும். அது ஏமா பொய் சொன்னால் அவங்க புருஷன் தான் அப்படி பொய் சொல்கிறாருன்னா நீங்களே ஏமா பிரித்து படிக்கிறதுக்கு அதை ஒட்டி நாலு பக்கம் போலீஸ் பசை போட்டு ஒட்டியிருக்கு. அதை எப்படி பண்ணால் எந்த போஸ்டில் பிரிக்கிறதுக்கு? அந்த தம்பி பார்த்தீங்கன்னா நல்லா கூர்ந்து பார்த்தீங்கன்னா துண்டு துண்டாக கிழிக்கிறான், பிட்டு பிட்டா. அவனை அப்படியே போலீஸ் கொண்டு போயிட்டாங்க. வந்து மொத்தமாக கிழிச்சிருந்தா கூட பொய் சொல்லலாம், படிக்கிறதுக்கு தான் கேட்டாங்கன்னு. நாளைக்கு சாட்சி ஏற்படாது. ஏண்டா துண்டு துண்டாக கிழிச்சு விட்டு நீ வந்து எப்படா படிக்கிறதுக்கு?
அதை பூரா லைவ் அடிச்சிருக்காங்க. நீ எப்படி கிடைச்ச
ஆமாம், எல்லா டிவிலையும் வந்துருச்சு. அதனால் குழம்பிருச்சு. அதாவது இப்போ தேன்மொழி தான் இப்போ பாவம், Kayalvizhi தான் பாவம்.
Kayalvizhi.
இல்லை, இன்னைக்கு நீங்க வந்து அடிக்கடி சம்மன் கொடுக்க வரீங்கன்னு
புருஷனாலையும் பிரச்சனை, புருஷன் ஓட்டின சம்மன்னாலையும் பிரச்சனை, புருஷனை தேடி வந்த போலீஸ்னாலையும் பிரச்சனை, புருஷனுக்கு செக்யூரிட்டியாக இருந்த வாட்ச்மேன்னாலையும் பிரச்சனை, இப்படி ப பிரச்சனை கிழிச்ச தம்பினாலையும் பிரச்சனைன்னு சொல்லி கயல்விழிக்கு வந்து பாவம்.
பிஏ கிழிச்ச பிஏ. ஏன்னா அவங்க இன்னைக்கு சொல்றாங்க, எங்க கேட்ல நீங்க கண்டதையும் ஒட்டினீங்கன்னா என்ன பண்றது, அதனால நாங்க ஒரு போர்டு வச்சிருக்கோம், வர்றவங்க இதுல ஒட்டிட்டு போகணும்னு ஒரு போர்டு வச்சிருக்காங்க. சம்மனை ஒட்டுவதற்கு ஒட்டு சார்பு வருகிறவர்கள் இங்கே ஒட்டவும்
அதுக்கு நீங்கள் போர்டு வைக்கிறதுக்கு போல புருஷனை ஒட்டி வச்சிடலாம் கேட்டில். பசை போட்டு ஒட்டி வச்சிட்டிங்கன்னா வரவன் போகிறவங்களாம் என்ன சொல்லணுமோ பேசுகிறோம், பேசிட்டு பார்த்துட்டு போயிடுவான்.
பார்த்துட்டு,
அது எதுக்கு போய் நீங்கள் போர்டு ஒட்டுறீங்க? சீமான் போட்டோ ஓட்ட வேண்டியதானே.
ஏன்னா அது கேட்டில் இது பண்ணால் அவங்களுக்கு அது மெயின்டைன் பண்ண கஷ்டமா இருக்கு அப்படின்ற மாதிரி.
சீமானை ஒரு மரத்தில் வாசலில் கட்டி போட்டிங்கன்னா முடிஞ்சு போச்சு. வரவங்களாம் சம்மணம் கொடுக்குறோம், கொடுத்துட்டு போயிடலாம், தேட வேண்டியது இருக்காது.
இன்னைக்கு ஈரோட்ல இருந்து ஒரு டீம் கிளம்பி வந்திருக்காங்க. அந்த அவர் சொன்னார்ல, நீ வெங்காயத்தை வீசு, என் தலைவர் கொடுத்த வெடிகுண்டை நான் வீசுறேன், வா வீசி பாப்பான்னு கூப்பிட்டதுக்கு இன்னைக்கு ரெண்டாவது சம்மன் ஈரோட்ல இருந்து கிளம்பி ஒரு போலீஸ் காலில் வந்திருக்காங்க ஒரு டீம்.
ம் ம் நம்ம ஆஜராக சொல்லி வெடிகுண்டு வீசுவேன்னு சொன்னாயே எங்கேன்னு எல்லாம் பிடிச்சிருவாங்க. ஏன்னா வாய்க்கு வந்தபடி அவன் பாட்டுக்கு பேசுனான்னா எப்படிங்க? ஒரு வரைமுறைன்னு ஒன்று இருக்குல்ல. வாய்க்கு வந்தால் வெடிகுண்டு வீசுவேன்றான், கற்பழிச்சிட்டேனான்றான், வயசு பிள்ளையா சோழ கொள்ளைக்கு தூக்கிட்டு போய் கற்பழிச்சிட்டேன், இந்த வார்த்தையெல்லாம் பயன்படுத்தவே கூடாதுன்னு இருக்கு. அந்த வார்த்தையெல்லாம் சொல்லி அசால்ட்டாக பேசுகிறான். பின்னாடி நாலு கூமுட்டைகளை நிறுத்தி வச்சிருக்கான். இப்போ இதெல்லாம் அப்புறம் போலீஸ் பிடிக்காம என்ன பண்ணும்? இவ்வளோ நாள் பிடிக்காம விட்டதே பெருசுங்க. வாடா தான் கூப்பிடுவாங்க, வாடா சீமான் வாடா என்னன்னு உட்கார வைப்பாங்க, உட்காரா அப்படி அப்படின்வாங்க. இப்படி தான் நடக்கும் உள்ள. நீ வெளியே வந்து சட்டையை உதறிக்கிட்டு நீ பேட்டி கொடுக்கலாம். நமக்கு தெரியாத பீட்டு எத்தனை போலீஸ் ஸ்டேஷனில் பார்த்துருக்கோம், எத்தனை விசாரணை போயிருக்கோம். நீ செய்தி சேகரிக்கிற அப்படியே உட்காந்துருப்பாங்க சோஃபாவில், சீட்டை போட்டு எல்லாம் ரெடி பண்ணியிருப்பாங்க. நேரம் சோமான சார் ஒரு ஏசி உட்காந்துருப்பார், இன்ஸ்பெக்டரு, உமன் பிசியெல்லாம் வச்சு உட்காந்து வாடா வாடா உட்கார்றா அப்படின்வாங்க. வாடா சீமான் அப்படியே பம்மி போய் உட்காரணும். சரி நே முதல்ல விசாரணை இருக்கட்டும் அப்படின்னு எல்லா பேப்பரையும் வச்சுட்டு, அம்மா நேற்று என்ன சொன்னேன்? என்ன ஏ ஐயா என்னங்க சொன்னேன்? இல்லை என்னங்க ஒன்றும் நான் வந்து இல்லை நேற்று ஏதோ சொன்னேன், இன்னைக்கு வந்து ஆஜராக மாட்டேன்னு நான் சொல்லவே இல்லைங்களே. யோ டிவியில் லைவில் போய்கிட்டு இருக்கு, நீ ஏன்ட்ட வந்து கதை சொல்கிற?
அதான் மூணு மாசம் இருக்குல்ல, அதான் மூணு மாசம் இருக்குல்ல, உடனே வரணும்னு இருக்கு.
வரணும் என்ன இருக்குன்னு எப்போ எதுக்கு வந்த நீ? இல்லை ஐயா அவர் தான் உடனே வர வர சொன்ன நீ தான் யாரை வேணாலும் பார்த்துக்கினா என்ன பண்ணிடுவேன் என்ன பிடுங்கிடுவேன்னு கேட்டேன் நேற்று அப்படின்னோடனே உட்காரே இந்துடுறா அப்படின்னு இல்லைறா கேட்டு கேட்டுட்டே இருக்கு, நீ பாட்டு உட்கார்றேன்னு. இப்படி தான் நடக்கும் விசாரணை.
இல்ல வெள்ளிக்கிழமை சாயங்காலம் அவரா போறாரு, வழக்கமா அந்த சனி ஞாயிறு கோர்ட் லீவா இருக்கும், வெள்ளி சாயங்காலம் அவர் போறாரு.
அதுக்கப்புறம் உட்கார வச்சு, ஆமாம்
அது ஆ
இல்லை அவன் ஜெயிலில் வைக்கிறது பெரிய விஷயம் கிடையாதுங்க. இப்போ நீங்கள் ஜெயிலில் போகிற இப்போ ஒன்றும் சீமானுக்கு புதுசு கிடையாது. போய் இப்போ பெட்ஷீட்டை கொடுப்பாங்க விரிச்சுப்பா, அது இல்லை. இந்த மன உளைச்சலை ஏற்படுத்துறது தான். நீ வா, இன்னைக்கு வர்றியா இல்லையா, நீ இப்போ ஆஜர் ஆகலைன்னா வா பார்ப்போம். இப்போ வீடே அலறுது இல்லை, நிம்மதி இல்லாமல் இருக்குது, மூணு நாள் தூக்கம் இல்லை, அது இல்லை. நீ எத்தனை நாள் விஜயலட்சுமியை தூங்க விடாம பண்ணியிருப்ப
இப்போ நேற்று நைட்டு முழுக்க டிஸ்கஷன் போயிருக்கோம், உச்சநீதிமன்றத்துக்கு வேற போயிருக்காங்க, அங்கே கேஸ் அவசர வழக்கா எடுக்கல, ஆ போகலன்னா கைது பண்ணிட்டாங்கன்னா.
போயிருக்கோம். ஆமாம், அதை பற்றிலாம் இல்லை. இது விசாரணை ஹைகோர்ட்டில் இது இருக்குல்ல, அதுக்கு ஸ்டே கொடுக்கல இல்லை, இப்போ தானே போயிருக்காங்க அங்கே.
ம் ஹைகோர்ட் தான் விசாரிக்க சொல்லியிருக்கேன்.
ஆனால் உச்சநீதிமன்றம் சுண்ணாம்பு தடவை போகுது பாருங்க.
வேற ஒரு லாபியை வச்சு அங்கே போயிருக்காங்க, அது நடக்குமான்னு தெரில, அதுக்குள்ளேயே இது பண்ணி விட்ருவாங்க. புண்ணிய வச்சு நீ ஆளை காட்டினேன்னா நீ வந்து நீ வெளியே ஃபோர்ஸை காட்ட காட்ட உள்ள சாவடி வாங்குவேன்றது தான் உண்மை. நீ வெளியே ஆளை திரட்டலாம். இப்போ வந்து வேளச்சேரியில் ஒரு நூறு தம்பிகள் வரலாம், தங்கைகள் வரலாம், வாட்ஸ்அப்பில் அனுப்பி எல்லாம் வாங்க ஆயிரம் பேர் வாங்கினா ஆயிரம் பேர் வரலாம்.
வாட்ஸ்அப்பில் அனுப்பியிருக்காங்க, உறவுகள் எல்லாம் வந்துடணும், பலத்தை காட்டும் அப்படின்னு.
போலீஸ் தூக்குச்சுன்னா ஸ்டேஷனுக்குள்ளே யாராவது வர முடியாதுல்ல, ஸ்டேஷனுக்குள்ளே யாரும் வர முடியாதுல்ல. ஸ்டேஷனுக்குள்ளே ஒன் டு ஒன் தானே உட்காரணும் தம்பி.
கேள்விக்கு பதிலாக அதிகபட்சம் லாயர் கூட போகலாமா?
கேள்வி பதில்னா இல்லை லாயர்லாம் விட மாட்டாங்க.
லாயரு ஒரு நிலைக்கு மேலே.
அது ஸ்டேஷனுக்குள்ளே போயிட்டீங்கன்னா ஸ்டேஷன்ன்றது ஒரு தனி உலகம்.
ம்
லாயரை கூப்பிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா இன்ஸ்பெக்டர் ரூமில் உட்காருங்க, விசாரிக்கிற போது கூப்பிட்றோம், அக்யூஸ்ட் ஆக்கிடுவாங்க. அப்புறம் ரூமில் கூப்பிட்டு போய் குமுறி எல்லாத்தையும் பண்ணி விட்டு அப்புறம் ராயல் லாயரை கூப்பிட்டு விசாரிக்கிறேன்னுவாங்க. லாயர் வந்து வெளியில் ஐயோ கும்மா கும்மான்னு கத்த வேண்டிதான். புரியுதா? ஐயோ அடிச்சிட்டாங்க, போயிட்டாங்க, அவமானப்படுத்திட்டாங்க, இப்படி பேசிட்டாங்க அப்படி பேசிட்டாங்கன்னு கத்தாத டேய் கத்தாத கத்தாதன்னு சொல்லிடுவாப்புல உள்ளே சீமான்.
நேற்றைக்கு அவங்க ரெண்டு பேரும் ரிமாண்ட் பண்ணதுக்கே நைட்டில் தான் ப்ரெஸ் மீட்டு.
வெளியில் போய் சொல்லிடுறாங்கன்றாப்புல லாயர்கிட்ட, தம்பி அடி வாங்கினாலாம் வெளில போய் சொல்லிடுறா, அசிங்க அசிங்கமாக பேசுனா அண்ணன் இல்லை அண்ணனை கௌரவமாக பேசினாங்க, பயந்துட்டாங்க அண்ணனை பார்த்தோன்னே காவல்துறை, இப்படி தான் பேசணும் வெளியில் போய், தெரியுதா, நீ பாட்டுக்கு என்னை காட்டி கொடுத்துறா தம்பி அப்படின்றார். முன்னாடியே சொல்லிடுவாங்க. அது மாதிரி உள்ளே கேட்பேன் அசிங்கம்.
அந்த இமேஜ் மெயின்டைன் பண்ணுறதுங்கிறது தான் அவருக்கு.
அவருக்கு வெளியில் உள்ள இமேஜை உடச்சிருவாங்க. ஜெயிலுக்கு நீ வந்து ஆயிரம் பேரை வெளியே பில்டப் காட்டலாம், சீமான் இந்த பவரை காட்டுறேன்னு காட்ட காட்ட உள்ளுக்குள்ளே ஆப்பு இருக்குன்னு அர்த்தம். ஒழுங்காக வந்து ஆஜராகிட்டு பதில் சொல்லிட்டு போனால் விட்டுருவாங்க. இல்லை விசாரணை ஜெயிலில் போட்டால் அதை விட்டுருவாங்க. இந்த ஆயிரம் பேர் ஐநூறு பேரை வாட்ஸ்அப்பில் வர வைக்கிறது, அங்கே கொண்டு வந்தால் அவங்களும் தடியடியில் சிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரெண்டாவது சீமானை தான் கை வைப்பாங்க. புரியுதா உங்களுக்கு?
ஆளை கூட்டுனதுக்கு நீங்கள் தானே காரணங்கிற
காரணம் சொல்லி ஜெயிலில் வைப்பாங்க. அதெல்லாம் வெளியவே தெரியாது. எத்தனையோ பேர் அடி வாங்கி கையை காலை உடச்சி ஜெயிலுக்குள்ளே என்னென்னமோ பண்ணி வெளியே சொல்லவே முடியாது.
வழுக்கி விழறது அப்படிங்கிறதெல்லாம்.
வலிக்கு விழுகிறதெல்லாம் சாதாரண அக்யூஸ்டுக்கு பண்ணுறது, அவமானப்படுத்தி விட்டுருவாங்க. இப்போ நீங்கள் ஒரு பெரிய தலைவராக இருக்கீங்க அப்படின்றீங்க, நீங்கள் பெரிய கட்சி தலைவர்கள்ன்றது வேற. தலைவராக இருக்கும்போது என்ன பண்ணுவாங்கன்னா கூட்டு போ ரொம்ப ஒருமையில் பேசுகிறது, அசிங்க அசிங்கமாக பேசுகிறது பேசுகிறேன், ஏய் உட்கார்றா கீழே உட்கார்றா அப்படின்னு உட்கார்ந்து ஆகணும். எந்திரிச்சா அரைஞ்சு விடுவாங்க. அங்கெல்லாம் அந்த வீராவாசம் ப்ரெஸ் மீட்டில் பேசுகிற மாதிரிலாம் பேச முடியாது. சப்புன்னு ரெண்டு விட்டாயின்னு வைங்க, அப்படியே அடங்கிடுவீங்க. உட்கார்றா போய் பேசிக்கிட்டே இருக்கேன், நீ என்னமோ மயிறு ப்ரெஸ் மீட் நினச்சாடா நாய, கட்சியில் ஏடா பேசுகிற, கட்சிக்காரன்ட்ட பேசுகிற நினச்சிட்டு இருக்கியா, போடா அப்படின்னு. இப்படி தான் இருக்கும் வார்த்தைகள். புரியுதா உங்களுக்கு? இப்படி தான் இன்னைக்கு ஈவினிங் டீலிங் இருக்குன்னு சொல்லி இந்த விமான நிலையத்தெல்லாம் சொல்லுவாங்க. இன்னும் சற்று நேரத்தில் இண்டிகோ விமானம் தரையிறங்க வாய்ப்புள்ளதாக தெரிகிறது. அந்த மாதிரி இந்த மாதிரிலாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
பாப்போம் சார். இது போக அந்த பெரியார் மற்ற விஷயங்களுக்கெல்லாம் ஒரு அறுபது எழுபது வழக்கு தமிழ்நாடு முழுக்க இருக்கு.
இல்லை அதெல்லாம் சிம்பிள் வழக்கு, அது அரசியல் வழக்கை விட்டுருவாங்க. இது கற்பழிப்பு வழக்குங்க, இது கிரிமினல் வழக்கு.
ஏன்னா ஏன்னா அவங்க மனைவியே கொந்தளிக்கிறது,
உயர்நீதிமன்றம் எடுத்து விசாரிக்க சொன்ன வழக்குன்றது வேற.
அவங்களே வாபஸ் வாங்கினாலும்.
அது அரசியல், பெரியாரை பற்றி பேசுகிற, அண்ணாவை பற்றி பேசுறது எல்லாம் அரசியல் வழக்கு.
ஏன்னா அவங்க மனைவியை கும்பிட்றது எவ்வளவோ வழக்கு இருக்கு.
அதே மாதிரி வெடிகுண்டு வீசுவேன்னு சொன்னது சீரியஸ் வழக்கு, தேச துரோக குற்றம்.
ம்
தேச விரோத குற்றத்தில் வரும். இப்படி வச்சு நசிக்கிடுவாங்க.
அது வன்முறையை தூண்டுறது. நான் அவங்க மனைவி கொந்தளிக்கிறது எவ்வளவோ வழக்கு இருக்கும்போது ஏன் இந்த பாலியல் வழக்கு பாலியல் வழக்குன்னு இதுக்குள்ளே வரீங்க அப்படின்னு அவங்க ஆதங்கத்தை பிரஸ் மீட் வெளிப்படுத்திருக்காங்க.
அவங்க பாவம் விவரம் தெரியாத பொண்ணு, அவங்களுக்கு என்ன தெரியும்? அவங்களோட வீட்டில் இருக்க பெண்களுக்கு என்ன தெரியும்? இப்போ நம்ம இப்போ புருஷன் தெல்லவாரின்ற நமக்கு தெரியும், ரைட்டு, நம்ம மன்னிச்சு விட்டோன்றக்க அரசு விட்டுருன்னு சொல்லி அந்த அம்மா நினைக்குது. நம்ம சரி இப்போ ஒரு காலத்தில் ஒரு தொடர்பு வச்சுருந்தான் போய் தொலைறான்னு விட்டோம். அதே மாதிரி போலீஸும் கவர்மெண்ட்டும் விட்டோம்னா விட மாட்டாங்க. சட்டம் வேறு, அரசு வேறு.
பாப்போம் சார், ஒரு விரிவான ஒரு இடம் நேரத்தும் கருத்துக்களுக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.